சித்திரை மாதம் 7, 8, 9 ஆகிய தேதிகளில் வந்து சூரிய ஒளி வந்து சுவாமி மேலே வந்து விழுகிற காட்சி வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொண்டை மண்டல நவகிரக ஸ்தலத்துல இது சனீஸ்வர ஸ்தலம், வட திருநள்ளாறுன்னு சொல்லுவாங்க. இப்போ திருநள்ளாறு பார்த்தீங்கன்னாக்கா நல மகாராஜாக்கு வந்து தோஷ நீங்கின ஸ்தலம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கே தோஷ நீங்கின ஸ்தலங்கிறது தான் இங்கே ஒரு சிறப்பு.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே.
இங்கே வந்து அகஸ்திய முனிவர் வந்து வழிபட்ட ஸ்தலம். அதனால சுவாமி பேர் வந்து அகத்தீஸ்வரர்னு பேர் வந்தது.
ஓம் நம சிவாய.
மாலை வேளை 5:30 மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பிக்கப்பட்டும். அன்னைக்கு வந்து மிளகா ஹோமம் சேவிக்கப்படுகிறது சம்ஹார மகாகால பைரவருக்கு.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरं नारदादियोगिवृन्दवन्दितं दिगम्बरं काशिकापुराधिनाथ कालभैरवं भजे।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திருநள்ளாறுக்கு இணையான Chennai யில் இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான் பரிகார ஸ்தலத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கூகுள் மேப்பில் அகஸ்தீஸ்வரர் டெம்பிள் Pozhichalur அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டான லொக்கேஷன் கிடைக்கும். இந்த கோவில் லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த கோவிலுக்கு நீங்களும் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா Chennai பல்லாவரம் வந்துடுங்க. பல்லாவரத்துலேருந்து பொழிச்சலூருக்கு வெறும் 3 கிலோமீட்டர் தூரம் தாங்க. உங்களுக்கு பஸ்ஸில் வர மாதிரி இருந்ததுன்னா 52H 52Mனு நிறைய 52 Pozhichalur பஸ்ஸு நிறைய இருக்குது. நீங்கள் பஸ்ஸில் ஏறிட்டீங்கன்னா நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் ஸ்டாப்பிங் அப்படின்னு கேட்டு இறங்கிடுங்க. கோவில் கிட்ட தாங்க இறக்கி விடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு பஸ்ஸு கிடைக்கல அப்படின்னா பல்லாவரத்துலேருந்து உங்களுக்கு பொழிச்சலூருக்கு நிறைய ஆட்டோவும் இருக்குது, ஷேர் ஆட்டோ. அங்கேருந்து உங்களுக்கு 30 ரூபாய் கேட்பாங்க. ஒருவேளை நீங்கள் பூந்தமல்லி, குன்றத்தூர் அந்த பக்கத்துலேருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா பம்மல் வந்துருங்க. பம்மல்லேருந்து 2 கிலோமீட்டர் தூரம் தாங்க. அங்கேருந்தும் உங்களுக்கு ஆட்டோ இருக்குது, 15 ரூபா கிட்ட கேட்பாங்க. நம்ம கோவிலுடைய என்ட்ரன்ஸில் தாங்க இருக்கும். சுவாமிக்கு பூ வாங்கிட்டு போயிடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உகந்த நீல கலரில் அந்த சங்கு பூ இருக்கும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலையும் வாங்கிட்டு போகலாம். இந்த கோவிலுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம் இருக்குங்க. வில்வ இலை எப்படி சிவபெருமானுக்கு உகந்த ஒன்றோ அதே மாதிரி தான் இந்த நாகலிங்க பூவும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த ஒன்று. இந்த நாகலிங்க பூவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நடுப்புற பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சிவலிங்கம் இருக்க மாதிரியும், அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு தலை நாகம் படம் எடுத்துட்டு இருக்க மாதிரியும் ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. இந்த நாகலிங்க மரம் உருவாகிறதுக்கு காரணம் 21 ரிஷிகளினுடைய தவ வலிமையால தான் இந்த நாகலிங்க மரமே உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இன்னொரு நுழைவாயில் தாங்க இது. இந்த கோவிலுடைய ராஜகோபுர நுழைவாயில் தான் இது. உள்ள வந்தோம் அப்படின்னா இந்த கோவில் கோபுரத்துடைய அமைப்பு, அதாவது விமான அமைப்பு பார்த்தீங்கன்னா கஜபிருஷ்ட விமானம் அப்படின்னு சொல்வாங்க. கஜம் அப்படிங்கிறது யானையை குறிக்கக்கூடிய ஒன்று. அதே மாதிரி பிருஷ்டம் அப்படிங்கிறது பின்புறம். யானையுடைய பின்புறம் எப்படி வளைஞ்சு இருக்கோ அந்த மாதிரி அரைவட்ட வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு விமான அமைப்பை குறிக்கக்கூடியது தான் இந்த கஜபிருஷ்ட விமானம். இது ஆனை கோவில் அப்படின்னு கூட சொல்வாங்க. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களுடைய சிறப்பான அம்சம், குறிப்பாக தொண்டை மண்டலங்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களில் இந்த விமான அமைப்பை பார்க்கலாம். கோவிலுடைய கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய அமைப்பு தான் இது. உள்ளே வந்ததும் முதல்ல நீங்கள் விநாயகரும் முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணுவீங்க. அவங்களுக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவர் இருப்பார். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் இருப்பார். அகத்திய மாமுனிவர் பார்த்தீங்கன்னா இமயமலையை விட்டு பொதிகை மலையை நோக்கி பயணம் பண்ணும் பொழுது இடையில இந்த ஸ்தலத்துல சில காலம் தங்கி இருந்து சுயம்பலிங்கமா இருக்கக்கூடிய இந்த சிவபெருமான வழிபாடு செஞ்சிருக்காரு. அப்போ சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த அகத்திய முனிவருக்கு காட்சி தந்திருக்காங்க. அகத்திய மாமுனிக்கு காட்சி தந்ததுனால தான் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் அகஸ்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோட அழைக்கப்படுறாரு. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கும் மிகவே அப்படின்னு திருஞான சம்பந்தர் அருளிய இந்த கோளறு பதிகத்துல வரக்கூடிய பாடல் வரிகள் பார்த்தீங்கன்னா, ஈசனை சரணாகதி அடைந்த எவர் ஒருத்தருக்கும், அதாவது சிவபெருமானை சரணாகதி அடைஞ்சிட்டா போதும், அவரை சரணாகதி அடைஞ்ச எவருக்குமே இந்த நவகிரகங்கள் எந்த ஒரு கெடு பலனையும் தராது, நல்லதை தான் செய்யும் அப்படிங்கிறத இந்த பாடல் வரிகள் உணர்த்துது. ஆனந்தவல்லி தாயார்.
ஆனந்தவல்லி தாயாரை தரிசனம் பண்ணதும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நவக்கிரக சன்னதி இருக்கும். நவக்கிரக சன்னதிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தனியாக காட்சி தருவார். கிபி 12ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட 1000 வருடத்திற்கும் மேலே பழமையான கோவில் தான் இது. கோவிலுடைய வெளிப்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அங்கே வந்து திருப்பணி நடந்துட்டுருக்கு கும்பாபிஷேகத்துக்காக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி திருப்பணி நடந்துட்டு இருக்கிறதுனால எல்லா சிலைகளையும் வந்து மூடி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அரச மரம், அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானும் இருப்பார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கமும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரமும் இருக்கும். அடுத்ததாக வெளிப்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன், சண்டிகேஸ்வரர் சன்னதி, பிரம்மா எல்லாரும் இருப்பாங்க. காலபைரவருக்குன்னு ஒரு தனி சன்னதி இங்கே இருக்குது. இதுதாங்க காலபைரவர் சன்னதி. காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறதுனால நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பூசணி தீபம், தேங்காய் தீபம், மிளகு தீபம்னு நிறைய தீபம் போடுவாங்க. இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பணிகள் வேலைகள் வந்து நடந்துட்டுருக்கு. கோவில் கும்பாபிஷேகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யறது பெரும் புண்ணியம்னு சொல்கிறாங்க. நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ, பொருள் உதவியாகவோ இல்லை நிதி உதவியாகவோ நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ, இந்த கோவிலுக்குன்னு ஒரு செங்கலையாச்சும் நம்ம வாங்கி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. அந்த செங்கல் இந்த ஆலயத்தில் எத்தனை வருஷத்துக்கு இருக்கோ அத்தனை வருஷத்துக்கு நம்ம வைகுண்டத்தில் வாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெரும் புண்ணியம் கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய நோய்களும் நீங்கும், பித்ரு தோஷம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி இங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் வணக்கம். எனது பெயர் prasad kurukkal. இங்கே வந்து இந்த சுவாமி பேர் வந்து ஆனந்தவல்லி அம்பிகா சமேத அகத்தீஸ்வர சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னாக்க பல்லாவரத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் பம்மல்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பொழிச்சலூருங்கிற கிராமத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.
இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்டை மண்டல நவகிரக ஸ்தலத்தில் இது சனீஸ்வர ஸ்தலம், வடதிருநள்ளாறுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அகஸ்திய முனிவர் வந்து வழிபட்ட ஸ்தலம். அதனால சுவாமி பேர் வந்து அகத்தீஸ்வரர்னு பேர் வந்தது. இங்கே சனீஸ்வர பகவானுக்கு அவரோட ஜாதகப்படி அவருக்கு தோஷம் ஏற்பட்டு போனது. அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்காக இங்கே நல்லார் தீர்த்தத்தை உருவாக்கி இந்த சுவாமியை வழிபட்டு அவரோட தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிட்டார். அதனால இங்கே தனி சன்னதியில சின்முத்திரையோட இந்த சுவாமியை நினைத்து தியானம் பண்ற மாதிரி காட்சி அளிக்கிறார். இங்கே சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்கள் சனி தோஷங்கள் உள்ளவங்க எள்ளு விளக்கு, அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், ஹோமங்கள் இது மாதிரிலாம் செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்றவங்களுக்கு சனி தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா அபிஷேகமும் பிரதோஷம், கிருத்திகை, இது மாதிரி எல்லா விசேஷ சங்கடகர சதுர்த்தி, அமாவாசை, தேய்பிர அஷ்டமி, இது மாதிரி எல்லா விசேஷங்களும் நடந்துட்டு இருக்கிறது. இங்கே வந்து மகோத்சவம்னு சொல்லிட்டு முக்கியமான திருவிழானாக்கா மார்கழி மாசத்துல வர ஆருத்ரா வந்து மாணிக்கவாசகர் மகோத்சவம்னு சொல்லிட்டு 10 நாள் நடைபெறுகிறது. இங்கே வந்து இப்போ வந்து சம்ஹார எல்லா சிவாலயத்திலும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவர் இருப்பார். இந்த சிவாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சம்ஹார மகாகால பைரவராக காட்சி அளிக்கிறார். இங்கே வந்து காசியில் உள்ள மாதிரி சுய உருவ பெற்று சம்ஹார மகாகால பைரவராக காட்சி அளிக்கிறார். அங்கே பைரவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சம்ஹார பைரவருக்கு தேய்பிர அஷ்டமி அமாவாசை தினத்தன்று மாலை நேரத்தில் சிறப்பு ஹோமங்கள் அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அமாவாசை தினத்தை அன்னைக்கு மாலை வேளை 5:30 மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பிக்கப்பட்டும். அன்னைக்கு வந்து மிளகா ஹோமம் சேவிக்கப்படுகிறது சம்ஹார மகாகால பைரவருக்கு. இங்கே பைரவருக்கு இப்போ பைரவர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவானுக்கு வந்து ஆசிரியர் வந்து பைரவர் தான். இப்போ நவகிரகத்துக்கு ஆசிரியரே வந்து பைரவர் தான். பைரவர் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து நவகிரகங்கள் இருக்காங்க. இப்போ சனி தோஷங்கள் உள்ளவங்க வந்து டைரக்டாக வந்து சனீஸ்வரனை தரிசனம் பண்ணுறதோட அவரோட ஆசிரியர் பைரவர் மூலியமா போகும்போது அந்த காரியம் உடனே நிறைவேறும். அதற்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சம்ஹார மகாகால பைரவருக்கு சிறப்பு வாய்ந்த இதுவாக நடந்துட்டு இருக்கு. அமாவாசை தினத்திலிருந்து இந்த ஹோமத்தில் வந்து பூசணிக்காய் விளக்கு, மிளகு திரியில பூசணிக்காய் விளக்கு, எலுமிச்சை மிளகு விளக்கு, மிளகு தீபங்கள் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பலன்கள் உடனே நீங்கள் நினச்ச காரியம் நிறைய செய்வன கொள்ளாறு, கடன் தொல்லைகள், பிரச்சனைகள், இது மாதிரி நிறையா ஒரு எதுக்கும் இதுக்கும் வந்து பைரவர் வந்து அவர் வந்து எதிர் உங்கள் காரியத்தை நிறைவேற்றுறார். இங்கே மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை மாதம் 7, 8, 9 ஆகிய தேதிகளில் வந்து சூரிய ஒளி வந்து சுவாமி மேலே வந்து விழுகிற காட்சி வருடா வருடம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து தொண்டை மண்டல நவகிரக ஸ்தலத்தில் சனீஸ்வர ஸ்தலம் வட திருநள்ளாறுன்னு சொல்லுவாங்க. இப்போ திருநள்ளாறு பார்த்தீங்கன்னாக்கா நல மகாராஜாக்கு வந்து தோஷ நீங்கின ஸ்தலம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கே தோஷ நீங்கின ஸ்தலங்கிறது தான் இங்கே ஒரு சிறப்பு வாய்ந்த இது. இந்த திருக்கோவில் வந்து இப்போ வந்து பாலாலயம் பாலஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. அதாவது திருக்குடமுழுக்கு கும்பாபிஷேகத்துக்காக பாலாலயம் பண்ணி திருப்பணி வேலை நடந்துட்டு இருக்கு. தை மாசி இந்த இன்னும் ஒரு 2-3 மாதங்களுக்குள் கும்பாபிஷேகம் வந்து நடைபெறும். அதற்கான வேலைகள்லாம் திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. பக்தர்கள் உங்களால் முடிஞ்சது நிதி உதவியாகவோ பொருள் உதவியாகவோ ஆலயத்துக்கு செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரோட ஒத்துழைப்பும் இருந்தால்தான் ஒரு கும்பாபிஷேகங்கிறது நல்லபடியாக நடக்கும். கடந்த ஒரு 45 வருடமாக இங்கே கும்பாபிஷேகம் நடக்கலை. 12 வருடத்துக்கு ஒரு முறை வந்து கும்பாபிஷேகம் நடக்கணும். இங்கே சில காரணங்களால் 45 வருடமாக நடக்கலை. அது வந்து இப்போ திருப்பணி வேலை நடந்துட்டுருக்கு. பக்தர்கள் தங்களால் இயன்றளவு என்ன உதவி, பொருள் உதவியாகவோ நிதி உதவியாகவோ செய்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அவங்களோட சிவபெருமானோட அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கந்த சஷ்டி 6 நாள் விசேஷமாக நடைபெறும். கந்த சஷ்டி 6 நாள் பங்குனி உத்தரத்து திருக்கல்யாணம் நடக்கிறது. கந்த சஷ்டி 6 நாள் திருவிழா வந்து சூரசம்ஹாரம், அதுக்கப்புறம் திருக்கல்யாணம் அதுவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த கோவில் நடை திறந்திருக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து பகல் 12 மணி வரைக்கும், மாலை நேரங்களில் 4 மணிலேருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். இந்த கோவில் திருப்பணிக்கு உதவி செய்யணும்னு விருப்பப்படுறவங்க நேரடியாக இந்த கோவில் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இந்த கோவிலை பற்றி வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கால் பண்ணி பாருங்கள். 45 வருடங்களுக்கு பிறகு இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அந்த கும்பாபிஷேக தேதி இன்னும் அறிவிக்கப்படலை. இந்த கோவில் கும்பாபிஷேகத்துடைய தேதி எனக்கு தெரிஞ்சதும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நீங்களும் வந்து இந்த கோவிலுடைய கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. இந்த வீடியோவை அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு அழகான கோவிலில் பார்க்கலாம். Thank you.